நம்ம இடத்துல வந்து இன்சூரன்ஸ் போடக்கூடிய கஸ்டமர்களுக்கு PA கவரேஜ்னு சொல்லி ஒன்று கொடுக்குறீங்க. அதுல என்ன சார் ஸ்பெஷல் மக்களுக்கு?
பொதுவாகவே வந்து அனைத்து இன்சூரன்ஸ் முகவர்களும் ஏஜென்சிகளும் என்ன பண்ணுவாங்கன்னா, வாகன காப்பீடு போடும் போதே அதுல பர்சனல் ஆக்சிடென்ட் கவர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் வந்து எதுக்கு பயன்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த வாகன விபத்தின் போது விபத்துனால அந்த டிரைவரோ அல்லது அந்த வாகன ஓனரோ காயமடைஞ்சிருக்காங்க, இல்ல ஒரு பாதிப்பு ஏற்படுது, உயிரிழப்பு ஏற்படுதுன்னா மட்டும்தான் அந்த விபத்து காப்பீடு பயன்படும். நம்ம கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இன்சூரன்ஸ் மூலமா இன்சூரன்ஸ் செய்யற வாடிக்கையாளர்களுக்கு, நண்பர்களுக்கு என்ன பண்றோம்னா, இந்த பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் பாலிசிங்கிறத தனிப்பட்ட ஒரு கவர் பாலிசியாவே நம்ம எடுத்து கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, இந்த பாலிசி மூலமா நீங்க மருத்துவமனையில நார்மலா விபத்து இல்லாம நீங்க உடல் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைக்கு போனா கூட அந்த மருத்துவமனையில நீங்க ஒரு ரூம்ல இருக்கிறதுக்கு 1000 ரூபாயும், ICU போன்ற தீவிர சிகிச்சையில இருக்கிறாங்கன்னா 2000 ரூபாயும் கிளைம் பண்ணிக்க முடியும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் மாதிரியே ஒரு பர்சனல் ஆக்சிடென்ட் கவரை வந்து வாடிக்கையாளருக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். பொதுவாகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாகனங்கள் வைத்திருக்கிற முதலாளிகளா இருக்கட்டும், ஓட்டுநர்களா இருக்கட்டும், முதலாளிகளுக்கு பக்கபலம் அப்படின்னாலே ஓட்டுநர்கள் தான். அவங்க வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு போய் ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க, 4 நாள் விடுமுறையில போயிட்டாங்கன்னா அந்த முதலாளியும் பாதிக்கப்படுவார், அந்த தொழிலாளியும் பாதிக்கப்படுவார். அப்படிங்கிற அடிப்படையில இந்த PA cover insurance நம்ம கொடுக்குற இன்சூரன்ஸ்ல ஹெல்த் கவரையும் சேர்த்து கொடுக்குறோம். எங்க கிட்ட பாலிசி போடுற அனைவருக்குமே நம்ம இந்த ஹெல்த் கவர் சேர்த்து கொடுக்கறதுனால அவங்க ஒரு சாதாரண ஒரு காய்ச்சல்ல போய் ஒரு அட்மிட் ஆனா கூட அட்மிஷனுக்கு 1000 ரூபாயும், தீவிர சிகிச்சை பிரிவுக்கு 2000 ரூபாயும் இந்த விபத்து காப்பீடு பாலிசிலையும் நம்ம தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். இது வந்து அவங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டா இருக்கும்.